அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோவில் தாய் வழி ஊட்டச்சத்து சம்மந்தமாக தான் பார்க்க போகிறோம். உணவு, ஊட்டச்சத்து, ஆரோக்கியம் மற்றும் சுகாதாரம், இதற்கான உறுதிமொழிகள் இருக்குது. ஃபஸ்ட்டு அந்த உறுதிமொழிகள் என்னன்றதை நம்ம பார்த்துருவோம். அடுத்தது வீடியோக்குள்ளே போகலாம். ஊட்டச்சத்து உறுதிமொழிகள். காலை உணவை தவறாமல் உட்கொள்வோம். தினமும் குறைந்தது 5 உணவுக் கூறுகளை உட்கொள்வதை வலியுறுத்துவோம். கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள் மற்றும் வளரிளம் பெண்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவோம். குழந்தையின் முதல் 1000 நாட்களின் வளர்ச்சியில் கவனம் செலுத்துவோம். துரித உணவை தவிர்த்து ஊட்டச்சத்து நிறைந்த சரிவிகித உணவை உட்கொள்வோம். இரத்த சோகை இல்லாத தமிழகத்தை உருவாக்குவோம். உணவுக்கு முன்பும் கழிவறையை பயன்படுத்திய பின்பும் கைகளை சோப்பு போட்டு கழுவ உறுதியேற்போம். வீட்டுக்கு ஒரு ஊட்டச்சத்து காய்கறி தோட்டம் அமைப்போம். குடற்புழு நீக்கத்தின் அவசியத்தை வலியுறுத்துவோம். இதுதான் பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து உறுதிமொழிகள். இதனை தொடர்ந்து நம்ம தாய் வழி ஊட்டச்சத்து என்னென்ன இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க. தாய் வழி ஊட்டச்சத்தில் கர்ப்பம் மற்றும் பாலூட்டுதலுக்கு ஏன் கூடுதல் ஊட்டச்சத்து தேவை? ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 5 வகையான உணவுகளை உட்கொள்ளுங்கள். சத்தான உணவு வகைகளை கர்ப்ப காலத்தில் உட்கொள்வது. இந்த மாதிரி ஒரு 3 தலைப்பில் கர்ப்ப காலத்தில் இரும்புச்சத்து மாத்திரைகள் அவங்க 4வது மாதத்துலேருந்து தொடங்கிடணும். இரும்புச்சத்து மாத்திரையை தினசரி தினமும் இரவில் படுக்க போகிறதுக்கு முன்னாடி அவங்க அந்த மாத்திரையை போடணும். மாத்திரையை போடும்போது அது கூட டீ, காஃபி, பால் அந்த மாதிரி எதுவும் எடுக்கக்கூடாது. சுடு தண்ணி குடிக்கலாம், சுடு தண்ணி கூட போடலாம். அப்படி இல்லைன்னா எலுமிச்சை சாறு கூட போடலாம். இது நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அடுத்தது கால்சியம் டேப்லெட்டு. கால்சியம் டேப்லெட் வந்து மதியத்தில் தினமும் 2 போடணும். இந்த கால்சியம் டேப்லெட் எதுக்கு போடுறோம் அப்படின்னா கன்சீவ் ஆகிட்டு அவங்க குழந்தை பிறக்கும்போது குழந்தை பிறந்த உடனே பால் கொடுப்பாங்க. பால் கொடுக்கும்போது அவங்க உடம்புலேருந்து நிறைய கால்சியம் வந்து இழக்க வேண்டியிருக்கும். அப்படி இருக்கும்போது அதை பேலன்ஸ் பண்ணிக்கிறதுக்காக அவங்க இந்த கால்சியம் டேப்லெட்டை அவசியம் எடுத்துக்கணும். நல்ல வசதியாக இருக்காங்க அப்படின்னா பால் கூட குடிக்கலாம். தினமும் குறைந்தபட்சம் 1/2 லிட்டர் பால் அவங்க குடிக்கணும். ஒரு நாள் ஒன்றுக்கு 1/2 லிட்டர் பால் குடிக்கணும். அப்படி குடித்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த கால்சியம் வந்து பேலன்ஸ் ஆகும். நமக்கு பொதுவாகவே பார்த்திங்கன்னா 35 வயசு வரைக்கும் தான் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே நமக்கு உடம்புக்கான வளர்ச்சிகளை கொடுக்கும். அதன் பிறகு நம்ம சாப்பிட்றது எல்லாமே பேலன்ஸ்டு, அதனுடைய பராமரிப்புக்கு மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் எலும்புகள் எல்லாமே நமக்கு தேய்மானமாகும். இப்படி தேய்மானமாகும்போது அதிகபட்சமாக மூட்டு வலி, கால் வலி இதெல்லாமே வர்றதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து நமக்கு கால்சியம் வந்து கர்ப்ப காலத்தில் பாலூட்டும் காலத்துலேயும் கால்சியங்கிறது ரொம்ப அவசியமானதாக இருக்குது. அதை நம்ம அந்த கால்சியம் டேப்லெட்டாகவும் எடுத்துக்கலாம். பால் சார்ந்த பொருட்களை சாப்பிடும்போதும் அந்த அயன் டேப்லெட்டும் அப்படி தான்.
நமக்கு மாசமாக இருக்கும்போது நிறைய இரும்பு சத்து நமக்கு தேவையாக இருக்கும். அப்போ அதிகப்படியாக பெண்களுக்கு பார்த்திங்கன்னா, அதுலேயும் கன்சீவாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஹீமோகுளோபின் அளவு வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. 8 கிராம் 9 கிராம் அந்த மாதிரி இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்களுக்கு 12லேருந்து 16 கிராம் வரைக்கும் அவங்களுக்கு ஹீமோகுளோபின் லெவல் இருக்கணும். ஆனால் குறைவாக இருக்குது. அப்படி குறைவாக இருக்கும்போது அவங்களுக்கு பிரசவ காலத்தில் அது ரத்தப்போக்கு அதிகமாக ஆச்சுன்னா அவங்களுக்கு உயிரிழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த அயன் டேப்லெட்டை அவங்க கம்பல்சரி அவங்க எடுக்கணும். அயன் டேப்லெட்டுக்கு இணையான உணவுகளையும் இரும்பு சத்துக்கள் என்னென்ன உணவுகள் இருக்கோ அந்த எல்லா உணவுகளையுமே அவங்க எடுத்துக்கலாம். அப்படி சாப்பிடும்போது அவங்களுடைய ஹீமோகுளோபின் லெவலை கூட்டுறதுக்கு வசதியாக இருக்கும். சர்வதேச ஊட்டச்சத்து ஆராய்ச்சி நிறுவனத்தின் மூலமாக 10 வகையான உணவுக் கூறுகளை நமக்கு சொல்லியிருக்காங்க. அந்த 10 வகையான உணவுக் கூறுகளையும் நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம சேர்த்துக்கினா ரொம்ப நல்லது. ஆனாலும் எல்லாமே இப்போ நம்ம சுய உதவி குழுக்களில் இருக்கிறவங்க, நடுத்தர மக்கள், ஏழை எளிய மக்கள், இவங்களால பார்த்திங்கன்னா 10 வகையான உணவுக் கூறுகளை சாப்பிட முடியுமானா கண்டிப்பாக சாப்பிட முடியாது. அவங்களுக்கு அந்த அளவுக்கு வசதி இருக்காது, அதாவது பொருளாதார வசதி இருக்காது. அதனால் 10 வகையான உணவுக் கூறுகளில் குறைந்தபட்சம் 5 வகையான உணவுக் கூறுகளை அவங்க உட்கொண்டாலே போதுமான சரிவிகித ஊட்டச்சத்து அவங்களுக்கு கிடச்சிரும். தானிய வகைகள், இறைச்சி வகைகள், பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்கள், பருப்பு வகைகள், கொட்டை வகைகள், கீரை வகைகள், காய்கறிகள், பழங்கள், இது போன்றவையே நம்ம 5 வகையான உணவை அவங்க அன்றாட வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டாலே தேவையான ஊட்டச்சத்து அவங்களுக்கு கிடச்சிரும். ஊட்டச்சத்து தானாக கிடச்சிருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடைக்காது. அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய அவங்க கணவர், மாமியார் இவங்க எல்லாமே கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்களை நல்லா கவனிச்சிக்கணும். அவங்க சரியான டைமுக்கு சாப்பிட்றாங்களா, 3 வேளை உணவு அவங்க சரியாக எடுத்துக்கிறாங்களா அப்படிங்கிறது எல்லாமே, மாத்திரை எல்லாம் கரெக்டாக சாப்பிட்றாங்களா அப்படிங்கிறது எல்லாமே இவங்க வீட்டில் இருக்கிறவங்க ஃபாலோ பண்ணணும். அவங்களுக்கும் இந்த பொறுப்புகள் இருக்குது. 5 வகையான உணவுக் கூறுகள் மட்டும் இல்லாமல் அவங்க முதல் 3 மாதம், கர்ப்பமடைந்த முதல் 3 மாதத்தில் 2 வேளையை வந்து அவங்க முழு உணவு எடுத்துக்கணும். ஒரு வேளை சிற்றுண்டி அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அடுத்தது அடுத்த 3 மாதம், அதாவது 4வது மாதம், 5வது மாதம், 6வது மாதம், 4வது மாதத்துலேருந்து 6வது மாதம் வரை 3 வேளை முழு உணவு எடுக்கணும். அதுக்கிடையில் சத்தான சிற்றுண்டிகள் 2 வேளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்த 3 மாதம், அதாவது 7வது மாதத்துலேருந்து 9வது மாதம் வரைக்கும் 3 வேளை ஃபுல் மீல்ஸும் 2 வேளை சிற்றுண்டியும் எடுத்துக்கணும். இதெல்லாமே அவங்களுடைய ஆரோக்கியத்துக்கும் குழந்தையோட ஆரோக்கியத்துக்கும் தாய் வழி ஊட்டச்சத்தாக நம்ம கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் கன்சீவாக இருக்கும்போது இன்ஜெக்ஷன், அந்த தடுப்பூசி வந்து 3 டைம் நம்ம போட வேண்டியது இருக்கும். அந்த இன்ஜெக்ஷனை கரெக்டாக போட்டுடணும். அதுவும் தாய் வழி அந்த ஊட்டச்சத்தாக இருக்குது. குழந்தையோட வளர்ச்சிக்கு அந்த தடுப்பூசிகளும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. அதையும் தவறாமல் போட்டுடணும். அது மட்டும் இல்லாமல் குழந்த பிறந்த பிறகு மூன்று வேளை முழு உணவும் மூன்று வேளை சிறு உணவு சிற்றுண்டியும் சாப்பிட்ணும். இது ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை, 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை இவங்களுக்கு இந்த மாதிரி சத்தான உணவை கொடுத்தா தான் குழந்தைக்கு அந்த தாயால் பால் ஊட்ட முடியும். அதனால் அவங்களுக்கு இந்த சாப்பாட்டு விஷயத்தில் கரெக்டாக பார்த்து ஐந்து வகையான உணவுப் பொருட்களை நிச்சயம் கொடுக்கணும். கொடுத்தா அவங்க ஒரு ஆரோக்கியமான குழந்தைய பெற்றெடுப்பாங்க. அந்த குழந்தைக்கு நல்லா பால் கொடுப்பாங்க. குழந்தையும் எந்த நோயும் இல்லாமல் ஆரோக்கியமான குழந்தையாக வளரும். அனைவரும் தாய்வழி ஊட்டச்சத்தில் கவனம் செலுத்துவோம். ஆரோக்கியமான தாய்மார்களை உருவாக்குவோம். ஆரோக்கியமான குழந்தையை பெற்றெடுப்போம். நோய் இல்லாத இந்தியாவை உருவாக்குவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.